Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமியகாவலன் என்ற தொடரில் நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான, தற்போது இருக்கின்ற சூழ்நிலையில் மிகவும் அவசியமான ஒரு அமல் என்னவென்றால், தேர்விலே வெற்றி பெறுவதற்கு ஒரு மனிதன் என்ன துஆவை ஓத வேண்டும், என்ன செய்தால் அல்லாஹ்வினுடைய அருளால் அவர் தேர்விலே வெற்றி பெறுவார் என்பதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்த ஒரு மனிதர் தேர்வு எழுத செல்கிறாரோ அவர் அந்த தேர்வுக்கு செல்வதற்கு முன்னாடி, பரீட்சையினுடைய அந்த அறைக்கு செல்வதற்கு முன் ஏழு தடவை ஸ்கிரீனிலே தெரியக்கூடிய இந்த ஆயத்தை ஓத வேண்டும். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதற்கு முன்னாடி மூணு முறை சலமாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். இதை ஓதியதற்கு பிறகும் மூன்று முறை சலமாத்து ஓதிக்கொள்ள வேண்டும். ஃபஇன்ன ஹஸ்பக்கல்லாஹ் ஹுவல்லதி ஐயதக பி நஸ்ரிஹி ஒபில் முஃமினீன் என்கிற சூரா அன்ஃபாலினுடைய அறுபத்தி ரெண்டாவது ஆயத்தை ஏழு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதியதற்கு பிறகு பரீட்சையினுடைய அறையிலே சென்று பரீட்சை எழுத வேண்டும். அல்லாஹு தாலா இந்த ஆயத்தினுடைய பரக்கத்தின் மூலமாக பரீட்சை எழுதக்கூடியவருக்கு வெற்றியை தருவான் என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை Shariyat Q & A என்ற யூடியூப் சேனலில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.